ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, திருக்கார்த்திகை தீபம் vlog தான் பார்க்க போகிறீங்க. கார்த்திகை ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்னெல்லாம் பண்ணோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் பக்கம் எப்போவுமே வந்து ஓலை கொழுக்கட்டை தான் ஸ்பெஷல். திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கம்னாலே பனை ஓலையை வச்சு கொழுக்கட்டை செய்வோம், அதுதான் ஸ்பெஷல். எங்கள் அப்பா ஒரே ஒரு ஓலை கொண்டு வந்துருந்துச்சி. இன்றைக்கி வந்து நிறையாலாம் கொழுக்கட்டை பண்ணல, எப்போவுமே நான் நிறைய பண்ணுவோம். இந்த வாட்டி சும்மா சிம்பிளாக ஒரு இருபதுக்கானு தான் பண்ணது. ஏன்னா யாருமே இல்லை ஹெல்ப்புக்கு, நான் மட்டும் தான். ஆனால் அதனால் என்னால் முடிஞ்சது ஒரு இருபது கொழுக்கட்டை தான் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா இது வந்து பார்க்க சிம்பிளாக தெரியும், ஆனால் பெரிய ப்ராசஸ்ன்னு சொல்லலாம். ஓலையை கட் பண்ணி அதை சைஸ் வாரியாக கட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதை இன்னொரு ஓலைக்குள்ளே இது வச்சு எக்கச்சக்கமான வேலை. அதை செய்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தனியாக செஞ்சால் கஷ்டம், யாராவது சப்போர்ட்டுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். பாப்பாலாம் ஸ்கூல் விட்டு வரக்காட்டி லேட் ஆகிட்டு, அதனால் நானே எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் ஓலையை ரெடி பண்ணணும். இப்போ கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போமா? ஓலை கொழுக்கட்டைக்கு ஃபஸ்ட்டு வந்து சிறுபருப்பு நிறைய போடணும், நல்லா வறுத்துக்கணும். இந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து சுக்கு தூள். சுக்கு வந்து நல்லா இடித்து தூள் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இது செம்ம டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் வந்து நிறைய தேங்காய் திருவி வச்சுருக்கேன். எல்லாமே நான் தனியாக தான் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். சுக்கு தூளை பார்த்தீங்களா, அப்படி வந்து கொஞ்சம் ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் பரவாயில்லாமல் அரைக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் எடுத்து சாப்பிட கொழுக்கட்டையோட. அப்புறமா அரிசி மாவு, அப்புறம் வந்து ஏலக்காய் தூள். ஏலக்காவுமே கொஞ்சம் நைய நறுங்க தட்டி தந்தா பாப்பா, தனானி பாப்பா தான் தட்டி தந்தா. இதெல்லாம் அரிசி மாவு வந்து ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான். அதை வந்து எங்கள் அம்மா திரித்து வச்சிருந்துச்சி. அதை வச்சு தான் அந்த வாட்டி கொழுக்கட்டை செஞ்சேன். நல்லா மாவை வந்து பிசைஞ்சிக்க வேண்டிதான். நான் வந்து ஒரு பெரிய பேசனில் தான் வச்சுருந்தேன் தட்டில். அதுக்கப்புறம் இது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது பிசைய முடியல. அப்புறம் வந்து தேவைக்கு சீனி போட்டுக்க வேண்டியதான். இதில் கருப்பட்டி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருக்கும். ஆனால் கருப்பட்டி ரேட் அதிகம் பார்த்தீங்களா, ஒரு கிலோ கருப்பட்டியே ஐநூற்றம்பது அறநூறுன்னு சொல்கிறாங்க. அதனால் வாங்க முடியாது. அதனால் சீனியே போட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு சூப்பராக பிசைஞ்சு வச்சுக்கணும். இனி தான் வேலை இருக்குது. மாவு பிசைறது கூட ஈஸி தான். அந்த ஓலையில் வச்சு செட் பண்ணி க அதை கரெக்டாக பதம் பார்த்து வைக்கிறது தான் பெரிய வேலை. இப்போ வந்து இப்படி வச்சிட வேண்டியதான். அந்த ஓலை நீட்டு வாக்கில் வைக்கணும். இது வந்து ரொம்ப இலக்கா வைக்கணும். இலக்கானா ரொம்ப தின்னாக வச்சிங்கன்னா நிறைய கொழுக்கட்டை வரும். நான் வந்து கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கணும்னு சொல்லி கொஞ்சம் அடர்த்தியாக தான் வச்சு விட்டேன். அப்போ தான் வந்து ஒரு கொழுக்கட்டை தின்னாலுமே கொஞ்சம் வயிறு நிறைஞ்ச மாதிரியும் இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அடர்த்தியாக வச்சு விட்டேன். பார்த்தீங்களா, இப்படி தான் வைக்கணும். ஒரு ஓலையில் வச்சுட்டு இன்னொரு ஓலையை அதில் வச்சு பூட்டணும், லாக் பண்ண மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு இப்போ வந்து கயிறு வச்சு கட்டணும். எல்லாமே இந்த ஓலையிலே தான் கட் பண்ணணும். இதுதான் பெரிய வேலை நான் சொன்னேன்ல. இதை கட் பண்ணுறது ஒரு வேலை. அதுக்கப்புறம் அந்த குக்கரில் போட்டு உள்ளே போட்டு அவிக்கிறது கொஞ்சம் ஓலை ரெடி பண்ணணும். அப்புறம் மாவு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். இந்த மாதிரி இந்த ஓலையிலே எக்கச்சக்கமானது ரெடி பண்ணணும். தனித்தனியாக பீஸ் பீஸாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து இந்த மாதிரி கட்டிடணும். முடிச்சு போட்டு கட்டிட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு இருபது கண் கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பார்க்க அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து குக்கரில் இப்படி தான் வைக்கணும்.
கட் பண்ணி போட்ட ஓலைலாம் இருக்குது பார்த்தீங்களா, வேஸ்ட் ஓலை, அதெல்லாம் வந்து இப்படி குக்கருக்குள்ளே வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்க வேண்டியதாக, நிறைய ஊற்றக்கூடாது, இல்லைன்னா மாவு கரைஞ்சி போயிடும் ஓலையில் உள்ளது. அதனால் இப்படி தண்ணியை ஊற்றிட்டு அந்த ஓலையெல்லாம் போட்டு அதுக்கு மேலே தான் வந்து நம்ம வந்து கொழுக்கட்டையை அடுக்கணும். அதுக்கடையில் நம்ம பாப்பாலாம் வந்து கதவுல வந்து இது வைக்க ஆரம்பிச்சாச்சு. என்னது, அரிசி மாவும் மஞ்சளும் கலந்து இந்த மாதிரி வைக்கணும்ல, அது வைக்க ஆரம்பிச்சாச்சு. அது நம்ம இஷ்டம் தான். அதுக்கப்புறம் நான் விளக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தேன். நான் வந்து சாமி கும்பிடல, பிள்ளைங்களும் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுக்குற வேலை மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து விளக்கெல்லாம் வச்சாச்சு வாசலில். இது புது வீட்டு வாசலில் வச்சோம். உள்ளெல்லாம் வைக்கணும்னு ஆசை தான், வீடெலாம் ரெடி பண்ண பிறகு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. இது பழைய வீட்டுக்குள்ளே வந்து இப்படி அங்கங்கே வச்சுட்டோம். இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. ஒரு அஞ்சாறு விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். சூப்பராக வந்துட்டு பாருங்கள், அப்படியே ஆவி பறக்க பறக்க ரெடி ஆகிட்டு. நானே எதிர்பார்க்கல, என்னடா இது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளே நம்மளை பெருமையாக சொல்லிக்கூடாது, இருந்தாலும் எங்கள் குட்டீஸ்ட்டை கேட்டால் தெரிஞ்சிருக்கும். நல்லா இருந்துச்சு, நல்லா இனிப்பும் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு பார்க்க. ஜேசியுமே சாப்பிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நானே தனியாக இந்த வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன், யாரும் சப்போர்ட் இல்லாமல். அதே பெரிய விஷயம் தானே, பரவாயில்லையே இவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணியிருக்கியே அப்படின்னாங்க. இப்படி தான் இருக்கும் லாஸ்ட்டு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா பார்க்க. இதில் கருப்பட்டி போட்டு செஞ்சிங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். அதேமாதிரி சம்பா அரிசி மாவில் செஞ்சாலும் கொஞ்சம் சிவப்பும் கருப்புமாக கலந்த மாதிரி இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாஃப்டாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இது பாப்பாங்களோட கைவண்ணத்தை பாருங்கள் கதவுல. யாரெல்லாம் கார்த்திகை தீபம் சூப்பராக கொண்டாடினீங்க, என்னென்ன பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெருசாலாம் கமெண்ட் பண்ண முடியாது, இருந்தாலும் கொண்டாடணும்னு சொல்லுங்கள், சரியா? அப்புறம் கொஞ்சமாக ஒரு சின்ன கொழுக்கட்டையும் வச்சுக்கிட்டோம். அப்புறமா அத்தைக்கு போய் கொழுக்கட்டை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான், பாய்.